ஓகே. மொழி முதல் எழுத்துக்கள் எதுப்பா இதுல? மொழி முதல் வர எழுத்து எது?
ஆ.
இதுல மொழி முதல்ல எந்த எழுத்து? சர்க்கிள் பண்ணு. தாமரை, தாமரை. மொழி முதல்ல எது வரும்? மொழி முதல்ல எது வரும்?
இது.
ஓகே. அடுத்து மொழிக்கு முதல்ல உயிரெழுத்துக்கள் 12 ஓகே.
வரும்.
வல்லினத்துல எது வரும், எது வராது? இதுல எது வராது?
இது சர்க்கிள் பண்ணு.
பண்ணு. இது ரெண்டும் சர்க்கிள் பண்ணு, பரவாயில்ல பண்ணு. அது ரெண்டும்
வராது.
அடுத்து மெல்லினத்துல எது வராது? ஓகே. அடுத்து இடையினத்துல எது வராது? ஓகே. அடுத்து இதெல்லாம்
வராது.
ஓகே. அடுத்து இறுதி எழுத்து எது? மொழி இறுதி எழுத்து எது? தாமரை. இதுல இறுதி எழுத்து எது? சர்க்கிள் பண்ணு. ஓகேவா? சர்க்கிள் பண்ணிட்டியா? சரி. இறுதி எழுத்தா உயிரெழுத்துக்கள் 12
வரும்.
ஓகே. வல்லின எழுத்துக்கள்ல எது எது வராது சொல்லு, சர்க்கிள் பண்ணு. வல்லின எழுத்துக்கள்ல இந்த இடத்துல எது வராது?
இது வராது.
இந்த எழுத்து இறுதி எழுத்தா எது வராது?
இது வராது. கிருஷ்ண அப்புறம் ஃபுல்லாவே வராது.
அப்புறம் மெல்லினத்துல எது வராது? மெல்லினத்துல எது வராது?
ஒருங்கா மட்டும்.
அப்புறம் வேற என்ன எழுத்துக்கள் அடிஷனலா வரும்? வேற என்ன எழுத்து இங்க வரும்? இறுதி எழுத்தா எது வரும்? எது வரும்?
ஏன் வரும்?
சரி, குற்றியலுகர எழுத்துக்கள் வருமா வராதா?
கூசூடு வரும்.
குற்றியலுகர எழுத்துக்கள் என்னென்ன?
கூசூடு தூபுரு
அதெல்லாம் இறுதி எழுத்தா?
வரும். இப்ப
சரி, ஓகே. அடுத்து இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் மேட்ச் பண்ணு. ஆவோட இன எது?
ஆ.
மேட்ச் பண்ணு. ஈயோட ம் ம் ஐயோட இனம் எது? ஏன்?
ஆனா ஒரு குறிலுக்கு ஒரு நெடில் தான் ரெண்டாகும்.
ஐ ஐ என்ன எழுத்து? குறிலா நெடிலா?
நெடில்.
ஓகே. அடுத்து ஓகே. ம். அடுத்து மெல்லினத்தில் எது எது இனம்? அதோட இனம் எது? மேட்ச் பண்ணு. ம் ம். ஓகே ஓகே. மாத்திரை என் இரு. ஓகே ஓகே. மாத்திரை என்றால் என்னப்பா?
மாத்திரை என்ற கண்ணிமைக்கும் நேரமும் கை நொடிக்கும் நேரமும் மாத்திரை.
மாத்திரைன்னா என்ன? சரி.
குறிலுக்கு 1, நெடிலுக்கு 2, ஒற்றெழுத்துக்கு
ம் ம். ஒற்றை எழுத்துக்கு இன்னொரு பேர் என்ன? ஒற்றை எழுத்துக்களை வேற என்ன சொல்லலாம்?
மெய் எழுத்துக்கள்.
Okay, very good.